ஆண்டவர் உயிர்த்தார் அல்லேலூயா. மீட்பினை தந்தார் அல்லேலூயா. சொன்னபடி உயிர்த்தார் அல்லேலூயா. வாழ்த்துவோம் வணங்குவோம் அல்லேலூயா. அல்லேலூயா அல்லேலூயா. ஆண்டவர் உயிர்த்தார் அல்லேலூயா. சாவினை வென்றார் அல்லேலூயா. சாத்தானை ஜெயித்தார் அல்லேலூயா. சோதனையை வென்றார் அல்லேலூயா. சாதனை புரிந்தார் அல்லேலூயா. அல்லேலூயா அல்லேலூயா. ஆண்டவர் உயிர்த்தார் அல்லேலூயா. அமைதியின் ஆண்டவர் உயிர்த்தார் அல்லேலூயா. அகிலத்தை காப்பவர் உயிர்த்தார் அல்லேலூயா. அன்பின் அரசர் உயிர்த்தார் அல்லேலூயா. அன்பினால் உலகை வென்றார் அல்லேலூயா. அல்லேலூயா அல்லேலூயா. ஆண்டவர் உயிர்த்தார் அல்லேலூயா. கருணையின் கடவுள் உயிர்த்தார் அல்லேலூயா. கவலைகளை களைந்தவர் உயிர்த்தார் அல்லேலூயா. காலத்தை வென்றவர் உயிர்த்தார் அல்லேலூயா. காலமும் நம்மை காப்பவர் உயிர்த்தார் அல்லேலூயா. அல்லேலூயா அல்லேலூயா. ஆண்டவர் உயிர்த்தார் அல்லேலூயா. உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசுவை போற்றுவோம், புகழுவோம், வாழ்த்துவோம், வணங்குவோம், ஆராதிப்போம். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.